Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாகர்கோவில் டவுன் பகுதியில் ஒரு பழைய வீடும் இடமும் விற்பனைக்கு வந்திருக்கு. இடம் ரெண்டே முக்கால் சென்ட் இடம். டவுன் பகுதி சொல்லும்போது கோட்டார் ஜார்ஜ் மிஷன் ஹாஸ்பிட்டல் நே பக்கத்திலே, அந்த மெயின் ரோட்டில் இருந்து கோட்டார்லேருந்து அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்து ஒரு ஐம்பது அடியில் இந்த வீட்டு மனையும் வீடும் விற்பனைக்கு இருக்குது. சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டே முக்கால் சென்ட் இடம். பாதை நீங்கள் பார்க்கும்போது எட்டு அடி பாதை இருக்குது. பெரிய வண்டிகளெல்லாம் போயிட்டு வர மாதிரி எட்டு அடி பாதை. பைக்கு ரெண்டு பைக்கு மூணு பைக்கு போயிட்டு வர மாதிரி இடம் அமைஞ்சிருக்கு. ரோட்டில் இருந்து ஐம்பது அடியில் இந்த பழைய வீடு, ஒரு ஓட்டு வீடு, ரெண்டு மூணு ரூம் இருக்குது. ஒரு ஆள் நம்ம மீடியமாக தங்கலாம். மின்பக்கம் நல்ல இடங்கள் இருக்குது. இபி கரண்ட் வசதி இருக்குது.
ஆ.
பைப் வசதி இருக்குது. இப்படி எல்லா வசதியோட சிம்பிளாக நம்ம தங்குற மாதிரி ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாகர்கோவில் டவுன் பகுதியில் உள்ள இடம். கோட்டார் கோட்டாறு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக பக்கத்தில் ஜார்ஜ் மிஷன் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இந்த இடமும் இந்த பழைய வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. Chris land promoter viewers subscriber நீங்கள் பாருங்கள். டவுனில் பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறது ரொம்ப குறைவு. எல்லாமே இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம், மெயின் ரோட்டில் ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. அப்படி டவுனில் ஒரு பட்டா லேண்டு நீங்கள் வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள் கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு. பார்த்துட்டு இடத்த பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே நம்ம பார்த்து பேசலாம். வீடு கட்டணும் இதில் நீங்கள் விருப்பப்பட்டாலும் உங்களுக்கு அழகான வீடு இடத்த வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி விருப்பப்பட்ட பட்ஜெட்டில் அழகான வீடு நாங்கள் கட்டித்தர ரெடியாக இருக்கோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆ.